வணக்கம் அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகளை பார்த்துருவோம். குடியரசு தின விழாவில் பங்கேற்க இந்தியா வந்தார் பிரான்ஸ் அதிபர். பிரதமர் மோடி சந்திப்பு, திறந்த காரில் ஜெய்ப்பூர் நகரில் ஊர்வலம். பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் விரைவில் அறிவிக்கிறார். அரசியல் கட்சி தொடங்குகிறார் நடிகர் விஜய். மக்கள் இயக்க நிர்வாகிகளுடன் நடந்த ஆலோசனையில் முக்கிய முடிவு. நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவும் அதிமுகவும் அனைத்து இடங்களிலும் தோற்கடிக்கப்பட வேண்டும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. கிராம சபை கூட்டம் நடத்த வேண்டும், ஐகோர்ட் உத்தரவு. திறன் மேம்பாட்டு பயிற்சி தொடர்பாக ஆஸ்திரேலியா தூதுக்குழுவினர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடன் சந்திப்பு. பொன்மலை முருகன் கோவிலில் தைப்பூச தேரோட்டம். முப்பது அடி தேர் கவிழ்ந்ததால் பரபரப்பு. பக்தர்கள் உயிர் தப்பினார்கள். இளையராஜாவின் மகள் பவதாரணி மரணம். இலங்கையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சோகம். திருச்செந்தூரில் குவிந்த பக்தர்கள். பவளமலை முத்துக்குமாரசாமி கோவில் தைப்பூச தேரோட்டம். திரளான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். மொடக்குறிச்சி அருகே வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்ட நானூறு கிலோ புகையிலை பொருட்கள் பறிமுதல். வடமாநில வாலிபர்கள் இரண்டு பேர் கைது. பக்தர் கனவில் தோன்றி நாகாத்தம்மான் அருள்வாக்கு. ஆற்றில் கண்டெடுக்கப்பட்ட விநாயகர் ராகு கேது சிலைகளுக்கு சிறப்பு வழிபாடு. சிவகிரியில் பரபரப்பு. சென்னிமலை அருகே நிலச்சோறு திருவிழாவில் பெண்கள் விடிய விடிய கும்மியடித்து கொண்டாட்டம். ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்தில் அறுபத்தி நாலாயிரத்தி நானூறு வீடுகளுக்கு விரைவில் குடிநீர் இணைப்பு. அதிகாரிகள் தகவல். வியாபாரி மனைவி மகன் உட்பட எட்டு பேரை கட்டி போட்டு ஐம்பது பவுன் பதிமூன்று லட்சம் கொள்ளை. இரண்டு கார்களில் வந்த முகமூடி கும்பல்கள் கைவரிசை. கேலோ இந்தியா விளையாட்டு தடகளத்தில் ஒரே நாளில் தமிழகத்திற்கு ஆறு தங்கம். இன்னைக்கு ரெண்டு அடிஷனல். ஐந்து லட்சம் ஒரு பவுன் தங்கப்பதக்கம் வழங்கப்படும். தமிழ் வளர்ச்சிக்கு தொண்டாற்றிய ஒன்பது அறிஞர்களுக்கு இலக்கிய மாமணி விருது தமிழக அரசு அறிவிப்பு. நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் இந்திய தேர்தல் பணி அனைத்து நாடுகளுக்கும் முன்னுதாரணம். ஜனாதிபதி திரௌபதி முர்மு பெருமிதம். அலைமோதும் பக்தர்கள் கூட்டம். அயோத்தி ராமர் கோவிலில் தரிசன நேரம் நீட்டிப்பு. நெரிசலை தவிர்க்க வாகனங்களுக்கு தடை. உத்தரப்பிரதேசத்தில் கோர விபத்து. ஆட்டோ மீது லாரி மோதி பன்னெண்டு பேர் சாவு. கங்கையில் புனித நீராட சென்றவர்களுக்கு நேர்ந்த சோகம். உக்ரைன் போர்க்கைதிகள் சென்ற போது விபத்தில் சிக்கிய ரஷ்ய விமானத்தின் கருப்பு பெட்டிகள் கண்டுபிடிப்பு. வாக்காளர் பட்டியல் பணிக்காக ஈரோடு மாவட்டத்திற்கு விருது. கலெக்டர் தகவல். கோவை மேற்கு மாவட்ட திமுக முன்னாள் செயலாளர் பையா கவுண்டர் திடீர் தற்கொலை. தோட்டத்து வீட்டில் தூக்கில் தொங்கினார். ம் அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.